யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் செங்காலனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராஜா ஸ்ரீ ராசகுலதேவன் அவர்கள் 24-4-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராஜா மனோன்மணி தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான முத்துலிங்கம் பூமணி தம்பதிகளின் மருமகனும், காலம் சென்ற தனமலர் அவர்களின் அன்பு கணவரும், சதீஷ், சுகன்ஜா, சாருஜா, காலம் சென்ற சுபீதன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற கருணாநிதி, மகேந்திரன், மல்லிகா, சூர்யகலா, சவுந்தரராஜன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜானுலேகா, கஜரூபன், வினாயகராம் ஆகியோரின் மாமனாரும், சதுஸ், சஜன், கோபாலகிருஷ்ணன், சருண், சஞ்சு, காவியா, அருண் ஆகியோரின் பாசமிகு பேரனும், குமுதினி, ரெட்ணேஸ்வரி, ஜெயமூர்த்தி, ஜெயபாலசிங்கம், கோமளா ஆகியோரின் மைத்துனரும், கோபி, நிவேதன், விதுஷா, அபிகா ஆகியோரின் பெரிய மாமனாரும், சரண்ஜா, சாருஜன், நாமிகா, மதுஷா, சுஜீதன், சுஜிதா, பிரணவன், பிரதினா, சரணியா ஆகியோரது பெரிய தந்தையும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 27-4-2024 சனிக்கிழமை அன்று காலை 8 மணி தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரையும், 28-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 8 மணி தொடக்கம் 5 மணி வரையும், 29-4-2024 திங்கட்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரையும், 30-4-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரையும், 1-5-2024 புதன்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரையும் ஃப்ரீடாஃப் ஃபீல்டி ஷெங்காலன் சுவிட்சர்லாந்து என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 2-5-2024 வியாழக்கிழமை அன்று காலை 8 மணி தொடக்கம் 11 மணி வரையும் ஃப்ரீடாஃப் ஃப்ரீடில் செங்காலன் சுவிட்சர்லாந்து என்ற முகவரியில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 2-5-2024 வியாழக்கிழமை அன்று முற்பகல் 11 மணி அளவில் ஃப்ரைடாஃப் ஃபீல்டி, ஷென்காலன், சுவிட்சர்லாந்து என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மருமகன் விநாயகராம் 417988288961 மற்றும் ஒரு இலக்கம் 4176682851 0. மகன் சதீஷ் 4917614196 224. மகள் சுகன்ஜா 94774498 250. சகோதரன் மகேந்திரன் 49176444457022.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.